கூடலூர் அருகே முதுமலை வனப்பகுதியில் யானைகள் கடும் சண்டையிட்டுக் கொண்ட காட்சி வெளியாகியுள்ளது. கர்நாடக வனத்துறை வாகனங்கள் மூலம் நேற்று மாலை சுற்றுலா பயணிகள் நாகர்கோள் புலிகள் காப்பகம் வனப்பகுதிக்குள் வாகன சவாரி சென்றனர். அப்போது வனப்பகுதியில் யானைகளின் சத்தம் பயங்கரமாக கேட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் சென்ற வாகனம் வனப்பகுதிக்குள் நிறுத்தப்பட்டது. சிறிது நேரத்தில் ஒரு காட்டு ஆண் யானை ஒன்று பதட்டத்துடன் வேகமாக சாலையை கடந்து சென்றது. சிறிது நேரத்தில் மற்றொரு காட்டு யானை கடுமையான கோபத்தில் ஆக்ரோஷத்தோடு அந்த யானையை தாக்குவதற்காக துரத்தியது. தாக்க வரும் யானையை பார்த்ததும் அந்த யானை வனப்பகுதிக்குள் தன் உயிரை காப்பாற்றுவதற்காக வேகமாக சென்றது. ஓடும்போது சில இடங்களில் தப்பிச் சென்ற யானை மற்றொரு யானையால் தாக்குதலுக்கு ஆளானது.
ಈ ಥರ ನೋಡಬೇಕಾಗಿತ್ತು.
இதேபோல இன்று காலை சுற்றுலா பயணிகள் வாகன சவாரி சென்றபோது புலி ஒன்று பசுமையான புல்வெளியின் மீது படுத்து உருண்டு விளையாடிய காட்சி சுற்றுலா பயணிகளுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தது. நல்ல மழை பெய்து வனப்பகுதியில் புல்கள் முளைத்து பசுமையாக காணப்படுவதால் வனவிலங்குகள் அவற்றில் விளையாடுவது வாடிக்கையாகிவிட்டது. இதை சுற்றுலா பயணிகள் தங்கள் கைபேசிகளில் ஒளிப்பதிவு செய்து இணையதளங்களில் பரப்பி வருகின்றனர்.